தமிழ்நாடு அரசு கொடுத்த சத்து மாவு பாக்கெட், அதை வச்சு இன்றைக்கி சுவையான ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றி, அந்த தண்ணி வந்து மிதமான சூட்டில் இருந்தால் போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கடலை, பொட்டுக்கடலை, பாதாம் பருப்பு, நெய், இதெல்லாம் இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள். நெய்யை வந்து நான் வந்து கொஞ்சமாக எடுத்து உருக்கிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் நான் வந்து உருக்கிக்கிறேன். அடுப்பில் வச்சு உருக்கி அந்த மாவு பிசைகிற போது நம்ம அதோட போட்டு பிசைஞ்சு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். நெய்யை உருக்குனதுக்கப்புறம் பாக்கெட்டில் சத்து மாவு பாக்கெட்டை எடுத்து பாத்திரத்தில் நான் பச்சையாக தான் வறுக்கலை, எதுவும் பண்ணலை, அப்படியே தான் கொட்டியிருக்கேன். அப்புறம் நான் சேர்த்த அந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நல்லா நான் வந்து பிசைஞ்சிருக்கேன். பிடிச்சா கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்தில் இருக்கணும், உதிராமல் இருக்கணும். அப்புறம் நான் அடுப்பில் இட்லி பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை கையில் பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வைக்கிறேன். இட்லி தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் பாயில் பண்ணால் போதும். கொழுக்கட்டை இப்போ ரெடி. பார்த்தாலே தெரியும் நமக்கு நல்லா வெந்திருக்கு. ஓகே, thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.